Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைய நாளுடைய தேதி, கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பை பார்த்துடலாம். இன்று தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மே மாதத்துடைய பன்னிரெண்டாம் தேதிங்க. அதே போல் இன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய முதல் மாதமான சித்திரையுடைய கடைசி நாள். ஆமாங்க, இன்று சித்திரையுடைய முப்பதாம் நாளுங்க. அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமைங்க. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த திங்கக்கிழமை ரொம்ப சிறப்பான ஒரு திங்கக்கிழமைங்க. திங்கக்கிழமை எப்பயும் போல் வர்றது தானே, இதில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்கலாம். இன்றைய இந்த திங்கக்கிழமை சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய சிவனுக்கு உகந்த கிழமைங்க. அதே போல் இந்த கிழமையில் கிழமைக்கு ஸ்பெஷல் விதமாக ஒரு திதியானது வந்திருக்குங்க. அது என்னன்னா இன்று முருக பெருமானுக்குரிய சஷ்டி திதிங்க. இன்று சஷ்டி திதி சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வந்திருக்கக்கூடிய திதிங்க. இன்று இரவுக்குள்ள கந்த சஷ்டி கவசத்தை இப்படி நாம் படித்தா தீராத நோய் உடனே தீருங்க. பரம்பரை வியாதியை கூட தடுக்கக்கூடிய அபரிவிதமான சக்தி இந்த பரிகாரத்துக்கு உண்டுங்க. இன்று நாம் என்ன பரிகாரத்தை வந்து நாம் செய்யணும், அதுவும் கந்தசஷ்டி கவசத்தை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெயினாக தீராத நோய் இருக்கிறவங்க உடனே நோய் தீர்வதற்கு கந்தசஷ்டி கவசத்தை எப்படி படிக்கணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இன்று படித்துடுங்க. வாங்க என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். இன்று பன்னிரெண்டாம் தேதின்னு சொன்னாங்க. பன்னிரெண்டாம் தேதி கிடையாது, பதிமூணாம் தேதி, மே பதிமூணு திங்கக்கிழமைங்க. இன்று இன்று தான் சஷ்டி விரதமானது வந்திருக்கு. இன்றைய நாளில் தான் இந்த விஷயத்தை நாம் செய்யணும். வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். இன்று நம்மளுடைய வீட்டில் இருப்பவர்கள் மருந்து மாத்திரை சாப்பிடாம ஆரோக்கியமாக வாழ்கிறோமா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் கிடையாது என்று நம்ம கண்ணை மூடி சொல்லலாம். மூன்று வேளை சாப்பாடு சாப்பிட்றோமோ இல்லையோ, மூன்று வேளை தவறாமல் மருந்து மாத்திரை சாப்பிட்ற அளவுக்கு உடல்நல பாதிப்பு நிறைய பேருக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. குழந்தைகள் முதல் பெரியவங்க வர ஏதாவது ஒரு நோய் நொடி பிரச்சனை இருந்து கொண்டே தான் இருக்குது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்த வார்த்தையின் அர்த்தமே இப்போதுதான் புரிகிறது. காசு பணம் இருக்குதோ இல்லையோ, இந்த நோய் நொடி இல்லாமல் மருந்து மாத்திரை இல்லாமல் வாழ்ந்தாலே போதும் என்று நினைப்பவர்கள் நிறைய பேர் இருப்போம். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஆன்மீக பரிகாரம் என்று நான் சொல்கிறது. இந்த ஆன்மீக பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை இன்று அனைவருமே செய்திடுங்க. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பரம்பரை பரம்பரையாக வந்துட்டே இருக்கும். அதாவது அந்த நோய் வந்து இருக்கிறது பரம்பரை பரம்பரையாக இருக்கும். அப்படி பரம்பரை பரம்பரையாக கர்மாவின் மூலம் தொடர்ந்து வரக்கூடிய நோய்களை குணப்படுத்துறது கூட இந்த பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும். முருகப்பெருமானை வேண்டி இன்று அவருக்கு உகந்த இந்த சஷ்டி நாளில் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோம். வாங்க என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பரங்கிக்காய் தேவைப்படுதுங்க. மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பரங்கிக்காயை வந்து இன்று வாங்கி வைத்து கொள்ளுங்க. இந்த மஞ்சள் பரங்கிக்காய்ங்கிறது மஞ்சள் பூசணிக்காய் என்று ஒரு ஊரில் சொல்லுவாங்கல்ல, அந்த மஞ்சள் பூசணிக்காவை தான் சொல்கிறேன். திருஷ்டிக்கு சுற்றக்கூடிய பூசணிக்காய் கிடையாது. ஸோ மஞ்சள் பூசணிக்காய்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனியாக கடைகளில் வந்து காய்கறி கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். மஞ்சள் பூசணிக்காய் வந்து வாங்கிக்கோங்க. இன்று புதன்கிழமை நாம் இந்த பரிகாரத்தை மாலை வேளையில் செய்ய போகிறோங்க. மாலையில் நாம் இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி சுத்தபத்தமாக குளித்து விடணுங்க. ஸோ குளித்து விட்டு மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நாம் செய்யணுங்க. பூஜையில் ஃபஸ்ட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் விநாயகரையும் நினைத்து விளக்கேற்றி வைத்துருங்க. அதுக்கப்புறம் கிழக்கு பார்த்து அமர்ந்து கொள்ளுங்க. வாங்கின இந்த மஞ்சள் பரங்கிக்காயை முழுசாக எடுத்து உங்களுடைய மாடியில் வைத்து கொள்ளுங்க. மாடி இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டுடைய நடு ஹாலில் வைத்து கொள்ளுங்க. அதன் பிறகு கந்தசஷ்டி கவசத்தை வாய் விட்டு படிங்க. உங்களுக்கு படிக்க தெரியல அப்படின்னா ஒளிபரப்பை செய்து அதை கேட்டுட்டு அங்கேயே அமர்ந்திருங்க. அந்த மாதிரி பண்ணி அதன் பிறகு உங்கள் கையில் இருக்கக்கூடிய பரங்கிக்காயை, அதாவது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து பரங்கிக்காயை கொண்டு போய் யாராவது ஒரு ஏழைக்கு தானமாக கொடுத்துடுங்க. இல்லை கோவில் வாசலில் அமர்ந்திருக்கக்கூடிய ஏழைகளுக்கு கூட இந்த பரங்கிக்காயை தானமாக கொடுத்துருங்க. இதே போல் தொடர்ந்து ஒரு ஆறு சஷ்டியில் நீங்கள் கையில் பரங்கிக்காயை வைத்துக்கொண்டு இந்த கந்த சஷ்டி கவசத்தை மன உருகி பாடி பரங்கிக்காயை தானம் கொடுப்பவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நோய் நொடி பிரச்சனை படிப்படியாக குறையும். ஆறு சஷ்டியில் முருகப்பெருமானை நினைத்து இந்த பரிகாரம் செய்துவிட்டு குடும்பத்தோடு அதுக்கப்புறம் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையும். நோய்வாய் பிரச்சனை உள்ளவர்கள் கையில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது நோய்வாய் பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் உங்கள் கைகள்லேயே இந்த பரிகாரத்தை செய்யலாம். என் மகனுக்கு உடல்நல சரியில்லை, என் கணவருக்கு உடல்நல சரியாக வேண்டும் என்று மனைவி, அம்மா இப்படி அடுத்தவர்களுக்காக கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எப்படி வேணாலும் இந்த பரிகாரத்தை யாருக்காகவும் செய்யலாம், இல்லை அவங்களுக்காகவும் செய்யலாம். ஸோ எப்படி செய்வதன் மூலமாகவும் பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். சரி, இப்படி பரங்கிக்காயை தானம் செய்யும்போது நம்மளுடைய நோய் நொடியும் நம்மளுடைய கர்ம வினையும் தீருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து தீரும். இதில் என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, தானம் பெறுபவர்களை இதை பாதிக்குமா என்று கேட்டால் நிச்சயம் நீங்கள் இதை கொடுக்கறதுனால தானம் பெறுபவங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. நீங்கள் தானமாக கொடுக்கக்கூடிய பரங்குக்காயின் மூலம் தானம் பெறுபவர்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. ஸோ அதனால் நீங்கள் வாங்குறவங்களும் சரி கொடுக்குறவங்களும் சரி அதை யோசிக்க வேண்டாம். ஆக மனநிறைவோடு இந்த பரிகாரத்தை இன்று செய்து பலன் பெறுங்க. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இன்று இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதன் மூலிமா உங்கள் வாழ்க்கையில் இனி சுபிட்சம் உண்டாகும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ மேலும் இதை தொடர்ந்து வாழ்க்கையில் சிறந்த பலன் கிடைக்கிறதுக்கு இன்று குலதெய்வ வழிபாடு செய்யலாங்க. சஷ்டியில் குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு என்று நிறைய புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுக்கு தெரியாமல் இருக்கிறதுனால தான் இந்த சஷ்டியில் குலதெய்வ வழிபாடு செய்யாமல் இருக்கிறோம். உங்கள் குலதெய்வம் பக்கத்தில் இருந்ததுன்னா உங்கள் குலதெய்வ வழிபாடு நீங்கள் கண்டிப்பாக இன்று செய்யுங்க. இந்த உலகத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு சிறிய முன்னேற்றத்தையாவது அடைய வேண்டும். அதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். முயற்சிகள் மேற்கொள்ளாமல் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படாது என்பது நமக்கு தெரியும். பலருக்கும் முயற்சிகளை செய்தாலும் அதனால் எந்த பலனும் இல்லாத சூழ்நிலை உண்டாகும். அப்படிப்பட்டவங்க எல்லாம் குலதெய்வத்தை எந்த முறையில் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்துடைய அருளால் முன்னேற்றம் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு வித முன்னேற்றத்தை நாம் பெற வேண்டும். அப்பொழுதுதான் அதில் நம்மளால் சிறந்து விளங்க முடியும். அப்படி முன்னேற்றத்தை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு அதனால் தடைகளோ தாமதங்களோ ஏற்பட்டு எந்தவித முன்னேற்றமான சூழ்நிலையும் உண்டாகவில்லை என்றால் அவர்கள் கண்டிப்பான முறையில் இன்று குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். குலதெய்வத்தை மனதார நினைத்து வழிபாடு என்று செய்யுங்க. குலதெய்வத்துக்கென்று தனியாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. பௌர்ணமி தினங்களில் குலதெய்வத்தை நினைத்து வீட்டிலேயே வழிபாடு மேற்கொள்ள வேண்டும் என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குல்ல, அதை தான் இன்று சஷ்டிலையும் மேற்கொள்ளணும் என்று சொல்லப்படுது. இன்று கண்டிப்பாக குலதெய்வ கோவில் பக்கத்தில் இருந்ததுன்னா குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது சிறப்பு. இல்லை முடியாதவங்க வீட்டிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். ஒரு விளக்கேற்றி குலதெய்வ ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி நல்ல முன்னேற்றகரமான நிலை ஏற்படும். அதனால் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குலதெய்வ வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. இன்று ஒன்றும் பெருசாக கிடையாது. உங்கள் குலதெய்வத்தை நினைத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோவிலுக்கு போய் கூட மல்லிகை பூவை வாங்கி உங்கள் கைகளாலேயே கொடுத்து வந்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு தொடுத்த பலன் வந்து கிடைக்கும். ஆக மொத்தம் ஒரு மல்லிகை பூவில் நம்ம வாழ்க்கை மாறும். அதனால் இன்று மல்லிகைப்பூவை குலதெய்வத்துக்கு கொடுத்து பாருங்க. அந்த மல்லிகைப்பூவை குலதெய்வத்துடைய பெயரை சொல்லி முருகனுக்கு கூட இன்று உங்கள் வீட்டில் சூட்டலாம். எப்படி நீங்கள் பண்ணாலும் அது குலதெய்வத்துக்கு போய் சேரும். அதனால் இன்று மல்லிகைப்பூவை வந்து தெய்வங்களுக்கு கொடுத்து பாருங்க. இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது. நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்கிறதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இந்த வீடியோவில் தெரிஞ்சது, ரொம்ப பயனுள்ளதாக இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த பயனுள்ள தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இன்றைய நாளுடைய சிறப்பு, இன்றைய நாளில் பண்ண வேண்டிய அந்த பரிகாரங்கள்லாம் தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு பயனடையட்டும். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அனைவருமே வந்து பார்த்து பயனடையணும்னா நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லாருக்குமே தெரிஞ்சு பயனடைவாங்க. மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.